மேதாவியை பார்த்து ஆதரவு தந்து கொண்டு வரக்கூடிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி இரட்டை காப்பியங்களை பற்றியது. அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது ஏன் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்கின்றாங்கன்னு அதனை பற்றிய ஒரு காணொளி. அரசு போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாகக்கூடியவர்களுக்கு இந்த காணொளி மிகவும் பயன்படும் விதமாக அமையும். அதிலும் college T R B, P G T R B, U G T R B, இன்னும் T N P S C தேர்வுகளுக்கும் இந்த காணொளியில் வரக்கூடிய அந்த குறிப்புகள் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த College TRB தேர்வுக்கு ஆயத்தமாகக்கூடியவங்களுக்கு கட்டுரை வடிவிலான வினாக்களும் தேர்வில் கேட்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட வினாக்களுக்கும் இந்த குறிப்புகள் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். College டிஆர்பியில் ஒரு வேளை எடுத்துக்காட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க. நம்முடைய இரட்டை காப்பியத்திலிருந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி, அதாவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களா நிறுவுக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்லிக்கிட்டு இதில் வரக்கூடிய குறிப்புகளை நீங்கள் அப்படியே தொகுத்து எழுதுனா உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வசதியாக இருக்கும். மற்ற தேர்வர்களுக்கும் இன்னும் Pg TRB, Ug TRB, T N P S C தேர்வர்களுக்கும் இதில் வரக்கூடிய குறிப்புகள் நமக்கு தேவைப்படக்கூடியதான் பயன்படும். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காணொளி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இன்னும் சக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய மேதாவி சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆலில் கிளிக் கொடுங்க. வாங்க இப்போ காணொளிக்குள்ளே போகலாம். காப்பியங்களில் ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஐந்து நூல்கள் உண்டு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, இப்படி ஒரு ஐந்து நூல்கள். நம்ம போன காணொளியில் சீவக சிந்தாமணியில் உள்ள சில குறிப்புகளை பார்த்துருப்போம். அந்த காணொளியை பார்க்கணுங்கன்னா மேலே அந்த லிங்க் தெரியுது பாருங்கள், அதில் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். இப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறாங்க. அதற்குரிய சில காரணங்களை அறிஞ்சால் நல்லா இருக்கும். இந்த இரண்டு நூல்களையும் தமிழ் அறிஞர்கள் சொல்லும்போது தமிழ் அன்னையினுடைய அணிகலன்கள் என்று சொல்லுவாங்க. சிலம்பு, அதே போல் மேகலை. சிலம்பு காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், மேகலை இடையில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். இந்த ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள். பொதுவாக இரட்டையர்கள் என்று சொன்னாலே பல பண்புகள் ஒத்து போகிற மாதிரி வரும். அந்த மாதிரி தான் இந்த சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும் பல பண்புகள் ஒத்து போகுது. முதல்ல நூல் ஆசிரியர்கள். இப்போ சிலப்பதிகாரத்துக்கு இளங்கோவடிகள், மணிமேகலைக்கு சீத்தலை சாத்தனார். இவங்க ரெண்டு பேருமே கிபி ரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவங்க, ஒரே காலத்தை சார்ந்தவங்க. இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் நண்பர்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் சாத்தனாருடைய அந்த முன்னிலையில் தான் அரங்கேற்றாரு. அதே போல் மணிமேகலையை சாத்தனார் இளங்கோவடிகளுடைய முன்னிலை தான் இயற்றியிருக்கார். அதே போல் இந்த சிலப்பதிகார கதையை இளங்கோவடிகளுக்கு ரொம்ப விரிவாக கூறியது யாருன்னு பார்த்தாச்சுன்னா இந்த மணிமேகலையை இயற்றிய சீத்தலை சாத்தனார். அவர்தான் இந்த கதையை விரிவாக நம்முடைய இளங்கோவடிகளுக்கு சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த பாடல் வரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், தேர்வுகளில் கேட்கப்படலாம். முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியது அடிகள் நீரே அருள்க. முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியது அடிகள் நீரே அருள்க என்று இளங்கோவடிகளை பார்த்து சீத்தலை சாத்தனார் சொன்ன பிறகுதான் இந்த சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் ஏற்றார். நம்ம இப்போ பார்த்த அந்த முடிகெழு வேந்தர் மூவர்க்குரியது அடிகள் நீரே அருள்க முக்கியமானது ஒன்று. இன்னொன்று, இந்த College TRB தேர்வுகளுக்கு ஆயத்தமாகக்கூடியவங்களுக்கு இந்த இப்படிப்பட்ட எளிதான பாடல் வரிகளை மேற்கோளாக கொடுத்தா இன்னும் மதிப்பெண்கள் அதிகமாக பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ இந்த நூலாசிரியர்கள் அதில் வரக்கூடிய ஒற்றுமைகள்னு பார்த்தாச்சுன்னா சிலப்பதிகார ஆசிரியர் இளங்கோவடிகளும் மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனாரும் கிபி ரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவங்க. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் சாத்தனார் முன்னிலையிலும் மணிமேகலையை சாத்தனார் இளங்கோவடிகள் முன்னிலையிலும் ஏற்றிருக்காங்க. இது ஒரு ஒற்றுமை. அதே போல் இந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கதையை முழுமையாக இளங்கோவடிகளுக்கு கூறியது யார் தான்? நம்ம சீத்தலை சாத்தனார். அதையும் ஞாபகம் வச்சு. அப்போ இதில் ஒரு ஒற்றுமை இருக்குது. இதனாலேயும் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்லலாம். அடுத்து நூல் அமைப்பு, அதில் வரக்கூடிய ஒற்றுமைகள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். நூல் அமைப்பில் வரக்கூடிய ஒற்றுமைகள் ஒன்று, சிலம்பு மணிமேகலை ரெண்டு காப்பியமே முப்பது காதைகள். சிலப்பதிகாரமாக இருக்கலாம், மணிமேகலையாக இருக்கலாம், ரெண்டு காப்பியங்களுமே எத்தனை காதை? முப்பது காதைகளை கொண்டது. அதே போல் ரெண்டாவது, ரெண்டு காப்பியத்திலையுமே பதிக அமைப்பு உண்டு. பதிக அமைப்பு ரெண்டு காப்பியத்திலையும் உண்டு. அதே போல் ரெண்டு காப்பியங்களும் ஆசிரியப்பா பாவகையை சார்ந்தது. ரெண்டு காப்பியங்களும் ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. அதே போல் இந்த ரெண்டு காப்பியத்திலுமே கடவுள் வாழ்த்துன்னு தனியாக கிடையாது.
கடவுள் வாழ்த்துன்னு சொல்லிட்டு தனியாட்டு எந்த ஒரு கடவுளையும் வாழ்த்துவதாக இந்த நூல்களில் முதல்ல வரப்படவில்லை. அடுத்து இந்த இரண்டு காப்பியங்களுடைய பெயர்கள் பார்த்தோம் சொன்னாலும் ஒரு பெண்களுடைய அணிகலன்களாக வருது. இப்போ சிலப்பதிகாரம் அதில் சிலம்பு பெண்களுடைய காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். அதே போல் மேகலை, மேகலை என்று சொல்லக்கூடிய மணிமேகலை, மேகலை என்று சொல்லக்கூடியது பெண்களுடைய இடைப்பகுதியில் அணியக்கூடியது. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு காப்பியங்களும் முப்பது காதைகள். அதே போல் பதிக அமைப்பு ரெண்டு நூல்லையும் இருக்குது. அதே போல் ரெண்டு காப்பியமும் ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. அதே போல் ரெண்டுலேயுமே கடவுள் வாழ்த்து தனியாக இல்லை. அடுத்து ரெண்டு பெயர்களும் பெண்களுடைய அணிகலன்கள் சார்ந்த பெயர்கள். இதெல்லாமே ஒரு ஒற்றுமை, நூல் அமைப்பில் வரக்கூடிய ஒற்றுமைகள். அடுத்து இந்த இரு காப்பியங்களிலும் வரக்கூடிய கதை தொடர்பான ஒற்றுமைகள். ஃபஸ்ட்டு சிலப்பதிகார கதை தொடங்கி முடியுது. ஆனால் உண்மையிலேயே அந்த கதை முடியவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மணிமேகலையினுடைய கதை வருகின்றது. மணிமேகலை முடியும் போது தான் அந்த முழுமையான அந்த கதையும் முடிவு வருகின்றது. இதை சொல்லும் விதமாகத்தான் இந்த கதை தொடர்ச்சியை விளக்கும் விதமாக இளங்கோவடிகள் சிலப்பதிகார உரை பெறு கட்டுரையில் மணிமேகலை மேல் உரைப்பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் என்று சொல்லி முடிப்பார். அடுத்து இந்த ரெண்டு காப்பியங்கள்லையும் வரக்கூடிய தலைமையான அந்த கதாபாத்திரங்கள் பெண்ணை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு கதாபாத்திரமும் சாதாரண குடிமக்களாக பிறந்த பெண்ணை பெருமைப்படுத்தும் விதமாக அந்த காப்பியம் ரெண்டு காப்பியங்களும் அமையுது. இதுவும் ஒரு ஒற்றுமை. அடுத்து இந்த ரெண்டு காப்பியங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் சொன்னால் ரெண்டு காப்பியமும் விழாவில் மங்களமாக தொடங்குது. இப்போ சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டோன்னா மங்கள வாழ்த்து கதை அதில் மண விழாவில் தொடங்குது. திருமண விழா, அதாவது நம்முடைய கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கக்கூடிய அந்த திருமண விழாவில் தொடங்குது. அதே இது மணிமேகலை எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய ஆரம்பம் இந்திர விழாவில் தொடங்குது. அப்போ இரண்டு காப்பியங்களும் ஒரு விழாவில் தொடங்கும் விதமாக அமையுது. அடுத்து இந்த இந்திர விழாவை குறித்து ரெண்டு நூல்லையுமே சிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு ஒற்றுமை. இந்த இந்திர விழாவை குறித்து ரெண்டு நூல்கள்லையுமே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மணிமேகலா தெய்வம், மணிமேகலா தெய்வத்தை பற்றியும் சிலப்பதிகாரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மணிமேகலையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரத்தில் ஏழு வகை பத்தினி பெண்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். சிலப்பதிகாரத்தில் ஏழு வகை பத்தினி பெண்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். மணிமேகலையில் ஒரு மூன்று வகை பத்தினி பெண்களை பற்றி கூறப்பட்டிருக்கும். அடுத்து இந்த சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சொல்லப்போனால் ஒரே கதை தான். ஆனால் ரெண்டு பேர் ரெண்டு நூலாக ஏற்றியிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே ஒரே கதை, ஆனால் ரெண்டு பேராட்டு அந்த நூலை ஏற்றியிருக்காங்க. அடுத்து இன்னும் சொல்லப்போனால் சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகி பற்றிய கதை வருது. அதே போல் மணிமேகலை எடுத்துக்கிட்டாங்கன்னா கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலையினுடைய கதை விரிவாக பேசப்படுது. அடுத்து ரெண்டு காப்பியங்களுமே ஒரு பாடல் வரி ரெண்டு நூலுக்குமே பொருந்துகிற மாதிரி தான் வரும். நம்மை மறந்தாரே நாம் மறக்க மாட்டேமால், நம்மை மறந்தாரே நாம் மறக்க மாட்டேமால். இந்த பாடல் வரி கண்ணகி இன்னும் மாதவி ரெண்டு பேருடைய பண்புக்கும் ஒத்து வரக்கூடியதாக தான் அமையும். அதே போல் இந்த ரெண்டு காப்பியங்களிலுமே முற்பிறப்பு மீதுனுடைய நம்பிக்கை இருக்குது. இந்த ரெண்டு காப்பியங்களுமே முற்பிறப்பு மீது நம்பிக்கை இருக்குது. அதை நம்ம அந்த காப்பியங்களை படிக்கும்போது தெரியுது. அதே போல் ரெண்டு காப்பியங்கள்லையுமே ஊழ்வினை அந்த நம்பிக்கையை பற்றி பார்க்க முடியுது. அடுத்து இந்த மணிமேகலை காப்பியத்தில் மாதவி தன்னுடைய மகள் மணிமேகலையை சொல்லும்போது கண்ணகியின் மகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதவி பரத்தை குலத்தில் பிறந்தவங்க. அதனால் தனக்கும் கோவலனுக்கும் பிறந்த அந்த மணிமேகலையை கண்ணகியின் மகள் என்று சொல்லியிருப்பாங்க. அந்த பாடல் வரி இது தேர்வுகளில் கேட்கப்படலாம். மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை அருந்தவப்படுத்துதல் அல்லது யாவதும் திருந்தா செய்கை தீத்தொழில் படாள். மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை அருந்தவப்படுத்துதல் அல்லது யாவதும் திருந்தா செய்கை தீந்தொழில் படாள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாடல் வரிகளில் வரக்கூடிய ஒற்றுமை. சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும் அந்த பாடல் வரிகளில் வரக்கூடிய ஒற்றுமைகளை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி. இந்த பாடல் வரியில் இந்த பாடலுடைய பொருள் வரும்படியாக சிலப்பதிகாரத்திலும் இருக்குது, மணிமேகலையிலும் இருக்குது. அடுத்த ரெண்டாவது பாடல் வரிகள், வச்சிர கோட்டத்து பகையும் நீங்கி கச்ச யானை பிடர்த்தலை ஏற்ற. இந்த பாடலில் வரக்கூடிய அந்த பொருளும் இரண்டு நூல்கள்லையும் வருவதாக இருக்குது. அடுத்து கண்மணி அணையார்க்கு காட்டுக என்று சிலம்பில் ஒரு வரி வரும். அதே அந்த தொடர் மணிமேகலையில் கண்மணி எனையான் கடிது ஈங்கு உருமென அப்படி சின்ன கொஞ்சம் வித்தியாசத்தில் வந்திருக்கும். அடுத்து இந்த சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலும் திருக்குறள் கருத்துகள் மேற்கோளாக காட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் முற்பகல் செய்தான் பிறன்கேடு தன்கேடு பிற்பகல் காண்குறும் அந்த மாதிரி ஒரு வரிகள் வரும். இது திருக்குறளில் வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியை சிலப்பதிகாரத்தில் வஞ்சின காதையில், மன்னிக்கணும், வஞ்சின மாலை அந்த காதையில் கண்ணகி கூற்றா வரும். இந்த செய்தி சிலப்பதிகாரத்தில் திருக்குறள் செய்தி மேற்கோளாக வந்திருக்குன்னு சொல்லக்கூடியதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே போல் மணிமேகலையிலும் திருக்குறள் அந்த சார்ந்த அந்த மேற்கோள் அந்த கருத்து வந்திருக்கு. தெய்வம் தொழால் கொழுநர் தொழு தொழுவாள் பெய்யென பெய்யும் பெருமழை என்ற பொய்யிற் புலவன் பொருளுரை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கேயும் மணிமேகலையிலையும் திருக்குறள் கருத்து சொல்லப்பட்டிருக்கு. இரண்டு நூல்கள்லையுமே திருக்குறள் கருத்து இருக்குது. இதுவும் ஒரு ஒற்றுமை. இப்படி சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலைக்கும் பல்வேறுபட்ட ஒற்றுமைகள் இருக்குது. அதிகமாக ஒற்றுமைகள் இருப்பதனால இதை இரட்டை காப்பியங்கள் என்று சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பார்த்து வாசுப மாணிக்கம் என்கின்ற ஒரு அறிஞர் இரட்டை காப்பியங்கள் என்கின்ற ஒரு நூலையே படைத்து அந்த நூல் நல்ல சிறப்பையும் பெற்றது. அப்போ நம்ம இப்போ இந்த காணொளியில் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவதற்கான காரணங்களை குறித்து நம்ம பார்த்துருக்குறோம். Pg TRB, Ug TRB, இன்னும் College TRB, TNPSC தேர்வுகளுக்கான குறிப்புகள் இதில் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் College TRB எழுதக்கூடியவங்களுக்கு கட்டுரை வடிவில் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களா நிறுவுக என்றொரு கேள்வி கேட்டால் மொத்த அந்த ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த காணொலியில் வரக்கூடியதை தொகுத்து எழுதினாலே சிறப்பாக இருந்திருக்கும். இந்த காணொலி உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இதை போல் பயனுள்ள ஒரு செய்தியோடு நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.